Tamil Nadu டோட bjp தலைவர் இல்ல Tamil Nadu டோட முன்னாள் bjp தலைவர் அண்ணாமலை அவர்கள் 2021 Tamil Nadu எலெக்ஷன்ல ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிருந்தாருன்னா Tamil Nadu டோட அரசியலுக்கும் எப்படி இருந்திருக்கும்? அண்ணாமலை தலைவராகவே நீடிச்சிருப்பார். நயினார் நாகேந்திரனை பத்தி இன்னும் bjp தொண்டர்களுக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம். அண்ணாமலை புதுசா கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு ரூமர் கூட வராம இருந்திருக்கலாம். இப்ப அண்ணாமலை அவர்கள் 2021 எலெக்ஷன்ல aravakurichi யில எப்படி தோற்கடிக்கப்பட்டார் அப்படிங்கிறத ஒன் ஆஃப் the ஃபேக்டரை நாம பார்க்க போறோம். இனிஷியலா DMK சார்பா எம்என்எம்கே லீடர் jawahirullah தான் அண்ணாமலை எதிர்த்து aravakurichi தொகுதியில போட்டியிடறதா இருந்தது. ஆனா அண்ணாமலையோட தேர்தல் யுக்தி எப்படி இருந்தது? நீங்க ஏன் ஒரு இஸ்லாமியருக்கு ஓட்டு போடணும், நான் வந்து உங்க ஆளுங்க, எனக்கு நீங்க ஓட்டு போடுங்க, bjp கட்சின்னு பார்க்காதீங்க, புரியுதா, நான் வந்து உங்க ஆளுங்க, இந்த மாதிரி ஒரு தேர்தல் யுக்தி எடுக்கிறாரு. இதை கவனிச்ச கரூர் தலைமை, அதாவது senthil balaji அவர் இமீடியட்டா ஜவஹர்லாவை papanasam தொகுதிக்கு வந்து கண்டெஸ்ட் பண்ண வைக்கிறாரு. papanasam தொகுதியில jawahirullah ஜெயிக்கவும் செய்யறாரு. அதே சமயம் r elango அவர்களை aravakurichi யில நிறுத்தி அண்ணாமலை என்ன பண்ணி ஜெயிக்கணும்னு நினைச்சாரோ அதை அவருக்கு அகேன்ஸ்டாவே செஞ்சு DMK வோட வெற்றி வாய்ப்பை senthil balaji அவர்கள் உறுதி செஞ்சாரு. ஓ, இதனால தான் செந்தில் பாலாஜிக்கு அண்ணாமலைக்கு ஏலம் பொருத்தமோ எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.